இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சேப்பக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்றது தான் பார்க்கலாம். அதுக்கு நான் சேப்பக்கிழங்கு ஒரு கால் கிலோ எடுத்து அதை வேக வச்சு தோல் உரித்து வச்சாச்சு. ஒரு வாணலில் வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கலாம். சேப்பக்கிழங்கு ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது, கேட்ராக்ட் வராமல் பாதுகாக்கும். அதே மாதிரி செரிமான மண்டலத்துக்கும் ரொம்ப நல்லது. குடல் புண்ணெல்லாம் வராமல் தடுக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கினதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் உப்பு, காஷ்மீரி சில்லி பவுடர், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. காரம் வேணும்னா அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வதக்குங்க. சேப்பக்கிழங்கு கொஞ்சம் வழுவழுன்னு இருந்தாலுமே குழம்பு வறுவல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் ஊ தண்ணி ஊற்றி வதக்கிட்டு அது கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரையில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க சேப்பக்கிழங்க அதில் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரையில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். குழம்பு சாதத்துக்கு இட்லிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். புளி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. மசாலா வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.